சொல்லுங்க தே. அட என்னத்த உங்க தட்டுல இந்த சட்னி, இந்த சட்னில சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்களா நீங்க?
ஆமாண்டி ஆமா, ஏன் கேட்க மாட்டேன்? உனக்கு தெரியாத இந்த சட்னியை சாப்பிட மாட்டேன்னு அதை நீ அவகிட்ட சொன்னியே இல்லையா? முத இந்த வீட்டுல எதுக்கு ரெண்டு சட்னி அரைக்கப்பட்டது? தேங்காய் சட்னி நீ அரைச்சியா? இந்த சட்னி அவளுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு இந்த தட்டுல இருக்குது இந்த சட்னி அரைச்சி வச்சுக்கிற அவ.
ஏ ரம்யா, உங்ககிட்ட நான் சொல்லிட்டு தானே போனேன், சட்னி இட்லி சுடுற வேலையெல்லாம் முடிஞ்சு போச்சு, எந்த வேலையும் கிடையாது, யார் யார் சாப்பிடலையோ அவங்களுக்கு எடுத்துட்டு போயிட்டு கொடு அப்படின்னு தானே சொன்னேன் நானு. நீ ஏன் அந்த சட்னி அரைச்சி? எப்ப அரைச்ச நீ சட்னியை? அக்கா நீங்க சொல்லிட்டு போனீங்கல்ல, அதுக்கப்புறம் பார்த்தேன் தேங்காய் சட்னி எனக்கு கொஞ்சம் சாப்பிட பிடிக்காது, அதான் சரி அந்த சட்னி அரைச்சேன்க்கா. அது சரி கொஞ்சம் நிறையா இருக்கேன்னு அத்தைக்கு ஊற்றிட்டு வந்து கொடுத்துட்டேன். ரம்யா, அத்தைக்கு இந்த சட்னி பிடிக்காதே, நீ ஏன் அவங்களுக்கு ஊத்துன? ஐயோ ஐயோ ஏத்தே, சரி விடுங்க தே, தெரியாம செஞ்சுட்டா. நான் அவகிட்ட எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன், இந்த விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டேன். சரி விடுங்க அத்தை, நான் உங்களுக்கு வேற தட்டுல இட்லி இந்த சட்னி ஊற்றி தரேன், இருங்க அத்தை.
நீ இந்த வீட்டுல கத்துக்க வேண்டியது நிறைய இருக்குது. அதனால நேரம் கிடைக்கும் போதெல்லாம் எப்படி எப்படி நடந்துக்கணும்ட்டு நான் அந்த திவ்யா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ. என்ன எல்லாத்தையும் தப்பு பண்ணிட்டு தப்பு பண்ணிட்டு அப்புறமா வந்து தெரியாம பண்ணிட்டேன்ற காரணத்தெல்லாம் சொல்லாத, எனக்கு பிடிக்காது, புரியுதா? ஒண்ணு தெரிஞ்சா செய்யலாம், செய்யாத. ஒரு குடும்பத்துக்கு வாழ வந்துட்டே தவிர உனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேது. எங்கன்னா பொறுமையா கல்யாணம் பண்ணிருக்கலாம் போல. என்னென்ன பண்ணும், ஏது பண்ணும், மாமியார் கிட்ட எப்படி நடந்துக்கணும், மத்தவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும், எது தப்பு எது சரி அப்படின்னு உனக்கு ஒண்ணுமே தெரியல. இன்னும் உனக்கு கல்யாணம் பண்றதுக்கு வயசே வரல போல.
அத்தை என்ன நடந்தது? அதுக்கு ஏன் நீங்க எதை பேசுறீங்க? சட்னி ஒன்று எனக்கு அது பிடிக்காதுன்னு அரைச்சேன் எனக்கு. ஆனால் நான் பண்ண தப்பு என்னன்னா உங்களை கேட்காம உங்களுக்கு இந்த சட்னி ஊற்றின்னு வந்ததுதான். இதுதான் தப்பே தவிர நீங்க இதுக்காக ஏன் எல்லாத்தையும் பத்தி பேசிட்டு இருக்கீங்க?
என்னது நான் சொல்ல வர? நீ பண்ண சரின்னு சொல்ல வரியா? இங்க பாரு, நான் என்ன சொல்றேன்னு உனக்கு புரியுதா இல்லையா? இந்த வீட்டுல ஒரு வேளைக்கு ஒரு சட்னி தான் அரைக்கணும், ரெண்டு விதமான சட்னி எல்லாம் அரைக்கூடாது. உனக்கு பிடிச்ச மாதிரிலாம் அரைக்கூடாது. என்ன
அத்தை, உங்களுக்கு எப்படி இந்த சட்னி உங்களுக்கு பிடிக்கலையோ அதே மாதிரி எனக்கு தேங்காய் சட்னி பிடிக்காது, நான் வேற அரைச்சேன். இது ஒரு விஷயமா?
விஷயம்தான். ஆமா, எனக்கு பிடிச்ச மாதிரி தான் இந்த வீட்டுல செய்யணும், புரியுதா? நான் தான் இங்க எல்லாமே, எனக்கு கீழே தான் எல்லாமே செயல்படணும். என்ன உன் இஷ்டத்துக்குலாம் அங்க நடக்கக்கூடாது. உன் பிறந்த வீடு மாதிரி கிடையாது இந்த வீடு, புகுந்த வீட்டுல அப்படி இப்படி தான் இருக்கணும்.
அத்தை அத்தை, ரம்யாவோட அம்மா புஷ்பா அவங்க வந்திருக்காங்க அத்தை. உங்ககிட்ட தான் பேசணுமா, வாங்க. அங்க ஹாலில் உட்காந்துட்டு இருக்காங்க.
அப்படியா? சரி போ, நான் வரேன் போ. இருடி, எங்க வேக வேகமா போற? உங்க அம்மாவை அப்புறம் பார்த்து நீ பேசிக்க. இந்தா இந்த தட்டுல ஊத்தி வச்சிருக்கல சட்னிய, இதை நீயே சாப்பிடு போ. நான் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நீ பேசலாம். இந்தா அப்படி பாரு, இங்க நடக்கிற விஷயத்தெல்லாம் எதுவும் அங்க வந்து சொல்லு உட்காந்து இருக்காது உங்க அம்மா கிட்ட, புரியுதா? அது நல்லதுக்கும் கிடையாது. புகுந்த வீட்டுல நடக்கிற விஷயத்த புகுந்த வீட்டோட வச்சுக்கணும். என்ன உனக்கு புரியும் நினைக்கிறேன். சும்மா இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்களா எதுவும் சொல்லக்கூடாது. இங்க இப்படிதான் இருக்கும். நான் ஒண்ணும் ஒண்ணு தப்பா ஒண்ணும் சொல்ல, சொல்றதை செய்யி. இங்க என்னென்ன நடக்குமோ தெரிஞ்சுக்கிட்டு அது மாதிரி நடந்தான்னு சொல்றேன் நானு. வேற ஒண்ணும் நான் சொல்லல. ஆனால் நீ எதுவும் அங்க சொல்லு இருக்காது உங்க அம்மா கிட்ட. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, இங்க தான் இனிமேட்டு உன் வாழ்க்கை. என்ன அது ஞாபகம் இருக்கட்டும். வா புஷ்பா, வா வா. ஏன் நின்னுட்டு இருக்கிற? உட்கார வேண்டியதானே?
இருக்கட்டும் சம்மந்தி அம்மா. சரி, சாப்பிட்டீங்களா?
இல்ல புஷ்பா, இப்ப சாப்பிடலாம் நினைச்சா அதுக்குள்ள நீ வந்துக்கிறேன்னு கலா வந்து சொன்னால அதை தான் வந்துட்டேன். அப்புறமா போய் சாப்பிட்டுக்கிறேன். என்ன உன் பொண்ணை பார்க்கலான்னு வந்திருக்கியா?
ஆமா சம்மந்தி, பொண்ணை பார்க்கணும் தான். ஆனா வேற ஒரு விஷயத்தை பத்தி பேசுறதுக்காக தான் வந்திருக்கேன். இது சம்மந்தி, உங்க பொண்ணு இருக்கால சந்தியா, அவளை எப்ப கட்டி கொடுக்கறது ஐடியா உங்களுக்கு? படிச்சு முடிச்சுட்டா நினைக்கிறேன். ஏதாவது மாப்பிள்ளை பாக்குறீங்களா?
மாப்பிள்ளைய புஷ்பா பார்க்கணும் தான். ஏன் ஏதோ நல்ல மாப்பிள்ளை இருக்குதா? ஏதாவது மாப்பிள்ளை இருந்தா சொல்லலாம் நானு. கொஞ்சம் கௌரவமா தான் எதிர்பார்க்குறோம் நாங்க. போய் நம்ம பொண்ணு போய் வாழ போற இடம் நல்லா இருக்கணுமா இல்லையா? அங்க இருக்கிறவங்க எல்லாம் நல்லபடியா நடந்துக்கிட்டாதான் என் பொண்ணு சந்தோஷமா இருக்க முடியும். அதான் பார்க்கணும். இப்பதானே சரவணு கல்யாணம் முடிச்சோம். அடுத்து என் நாத்தனார் பொண்ணு இருக்கால பூமாரி, அவளுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கிறது என்னோட பொறுப்பு. நல்லபடியா முடிச்சுக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அதனால அந்த கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கணும்.
சரிங்க சம்மந்தி, பார்த்து சொல்றேன். மாப்பிள்ளை எப்படி இருக்கணும், அந்த குடும்பம் எப்படி இருக்கணும் ஏதாவது நினைக்கிறீங்களா?
குடும்பம் என்ன புஷ்பா, எல்லாரும் நினைக்கிறது தான். மாப்பிள்ளை பொண்டாட்டி நல்லபடியா பார்த்துக்கணும், அது மட்டும்தான். வேண்டியதெல்லாம் வாங்கி கொடுத்து சந்தோஷமா கண்கலமாக பார்த்துக்கணும். இதான் எல்லாரோட தாயோட எதிர்பார்ப்பும். வேற என்னவா இருந்துற போது பெருசா. அதே மாதிரி இந்த பையனோட அம்மா அப்பா அம்மா அவங்களாம் கொஞ்சம் நல்லபடியா நடந்துக்கணும். அதேதான். வேற என்ன பெருசா எதிர்பார்த்துட்டு போறாங்க இது பொண்ணு பெத்தவங்க.
சொந்தமா ஒரு வீடு இருக்கணும். அதே மாதிரி ஏதாவது ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கணும். ஒரு மாசம் குடும்பத்தை நடத்துற அளவுக்கு சம்பாதிச்சா போதும். ஒரு பிஸ்னஸ் இல்ல ஏதாவது அப்படி இப்படி ஏதாவது வருமானத்தை வர மாதிரி ஏதாவது ஒரு வேலை பார்த்துன்னு தான் சேர்த்தான். வேற என்ன இந்த மாதிரி ஏதாவது மாப்பிள்ளை இருந்தா பார்த்து சொல்லுங்க.
ஏன் சம்மந்தி, எங்க குடும்பம் மாதிரி பார்க்கலாமா? எங்க குடும்பத்துல இருக்கிற ஆளுங்க மாதிரி இருக்கலாமா? பணம் வசதி இந்த மாதிரி எல்லாத்துலயும் இருக்கிற மாதிரி பார்க்க சொல்லவா?
ஆ ஆ, அப்படி கூட பாரு. என்ன கொஞ்சம் வசதியா கொஞ்சம் அப்பா அம்மாலாம் கொஞ்சம் நல்லபடியா இருக்கிற மாதிரி பார்த்து சொல்லு. நல்லா சம்மந்தம் நல்லா வர மாதிரி குடும்பம் நல்லா இருந்தா முடிச்சிருவோம். என்னப்பா உன் மூலியமா என் பொண்ணு கல்யாணம் நடக்கட்டுமே.
சரி சாமந்தி, அப்படின்னா நான் உங்ககிட்ட கேட்குறேன். என் பையன் ராகுலுக்கு உங்க பொண்ணு சந்தியாவை தரீங்களா? உங்க வீட்டு பொண்ணு சந்தியாவை எனக்கு மருமவளா ஆக்கணும்னு ஆசைப்படுறேன். உங்க வீட்டு பொண்ணை தரீங்களா?
என்ன புஷ்பா, சும்மா தமாஷ் பண்றியா?
ஐயோ இல்ல சாமந்தி, தமாஷாலாம் பண்ணல சாமந்தி. நான் ஒரு முடிவோட தான் வந்திருக்கிறேன். உங்ககிட்ட வந்ததே உங்க பொண்ணு சந்தியாவை பொண்ணு கேட்கறதுக்கு தான் வந்தனே நானு. சரி, இருந்தாலும் கொஞ்சம் உங்களோட விருப்பத்தை தெரிஞ்சுக்கிட்டு சொல்லலாம் தான் நான் வேற ஏதோ பேசிட்டு இருந்தேன் சாமந்தி.
என்ன புஷ்பா, ஒன்னும் புரியலையே. என்ன திடீர்னு இந்த முடிவு? யார் எடுத்த முடிவு? நீ எடுத்தியா? உன் வீட்டுக்காரு அவர் ஏதாவது முடிவு எடுத்தாரா? உன் பையன் ஏதாவது சொன்னானா? என்ன இது, ஒரு அறிகுறி இல்லாம திடீர்னு வந்து இந்த மாதிரி பேசுற?
சம்மந்தி, நான் எடுத்த முடிவு தான் சம்மந்தி. உங்க பொண்ணுகிட்ட பேசினேன், கொஞ்சம் நல்லபடியா பேசினேன். அதான் என் குடும்பத்துக்கு மருமவளா வரதுக்கு கொஞ்சம் பொருத்தமா நல்லபடியா இருக்கிறான்னு நினைச்சேன். இன்னொன்று ஒரு காரணத்தினால, ஒரு காரணம்லாம் இல்லை தான் சரி, பொண்ணு எங்கெங்கே போய் தேறதை விட உங்க பொண்ணு சந்தியாவையே மருமவளா ஆக்கிக்கலாம்னு நினைச்சேன், வேற ஒன்றும் இல்லை.
சரி புஷ்பா, இதுக்கு உங்க வீட்ல எல்லாருக்கும் சம்மந்தமா எல்லார்கிட்ட பேசிட்டு வந்தா பேசுறியா, இல்ல நீ மட்டும்தான் வந்து பேசுறியா?
சம்மந்தி, என் வீட்டுக்காரர்கிட்ட பேசிட்டேன். அவர் எப்படி சம்மதம் சொல்லிடுவாரு. என் பையன்கிட்ட தான் பேசணும். அவனும் நான் சொன்னா கேட்டுப்பா சம்மந்தி. நீங்க சொல்லுங்க சம்மந்தி, உங்க முடிவு என்னன்னு.
புஷ்பா, நீ சொல்றதெல்லாம் சேர்த்தான் கொஞ்சம் சம்மதிக்கிற மாதிரி தான் இருக்கு. இருந்தாலும் நான் மத்தவங்க கிட்ட பேசிட்டு என்ன பதில் சொல்றேன்னா, நான் என் பொண்ணு சந்தியா கிட்ட பேசணும், என் நாத்தனார் கிட்ட பேசணும், என் பையன் கிட்ட எல்லாம் பேசணும். நான் பேசிட்டு என்ன முடிவுன்னு சொல்றேன்.
ஒன்றும் அவசரம் இல்லை சம்மந்தி, நீங்க பொறுமையாவே பேசிட்டே சொல்லுங்க. உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லிட்டு போலாம் தான் வந்தேன் நானு. சரிங்க சம்மந்தி, என் பொண்ணு எங்க இருக்கா? நான் அவகிட்ட கொஞ்சம் பேசிட்டு அப்புறமா கிளம்புறேன் சம்மந்தி.
ஆ சரி புஷ்பா, போ போ, உள்ளாரதான் இருக்கா, போய் பேசு போ.
ஏன்டி ரம்யா, நான் வந்தது உனக்கு தெரியாது? எம்மா நேரமா சம்மந்தி அம்மா கிட்ட பேசிட்டு இருக்க, நீ வரும் வரும்னு பார்த்தா ஆளே காணா. ஏன் கலா வந்து சொல்லும் போது நீ அங்க இல்ல? கிச்சன்ல தான் நான் வந்து சொன்னேன். அப்ப உனக்கு தெரிஞ்சிருக்குமே, ஏன் வரல? நீ மாட்டு இங்கே வேலை பார்த்துன்னு இருந்த உள்ளாரையே. இல்லம்மா, உள்ள கொஞ்சம் வேலையா இருந்தது. சரி, நீ அத்தை கிட்ட பேசுனதுக்கு அப்புறம் அப்புறமா உங்ககிட்ட பேசிக்கலாம் தான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். ஆ, அந்த அளவுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டியே நீ? பரவாயில்லப்பா. ஏதாவது ஒரு வேலை செய்ய செய்யுன்னு சொல்லுவேன், நானும் செய்யாம இப்போ வந்து என்னை விட பார்க்க வரதை விட உனக்கு வேலை முக்கியமாயிடுச்சே. அந்த அளவுக்கு சின்சியரா வேலை செய்றிய நீ? ஆமா, என்னம்மா பண்றது, அங்க உங்ககிட்ட நல்லா ஓப்பி அடிச்சிட்டேன், இங்க வந்து எல்லா வேலையும் செய்ய வேண்டியதா இருக்கு. சரி விடாது, ஏன் கஷ்டம் ஏட போட்டோம். என்ன விஷயமாமா வந்த நீ? ஒன்றும் இல்லடி, ஒரு நல்ல விஷயம் பேசுறதுக்கு தான் வந்தேன் நானு. இந்த உன் தம்பி ராகுலுக்கு இந்த உன் நாத்தனா இருக்காளே சந்தியா, அவளை கட்டி வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஏமா, ஏன் உனக்கு இந்த திடீர் முடிவு? என்ன, எதுக்கு இந்த முடிவு எடுத்த நீ? இந்த வீட்ல இருந்து பொண்ணு எடுக்க போறியா? ஆமாண்டி, அதுக்கேண்டி இந்த அளவுக்கு ஷாக் ஆகுற நீ? நீ பேசுறத பார்த்தா ஏன் இங்க இருந்து பொண்ணு எடுக்கிற அப்படின்னு கேக்குற மாதிரி இருக்குதே. ஏன்டி எடுக்கக்கூடாதா? ஏன் அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தானே சந்தியா? உன் தம்பி ராகுல் கட்டி வச்சா என்ன? அந்த பொண்ணு நல்லபடியா பார்த்துப்பா, அவனும் கொஞ்சம் திருந்துவான். இன்னொன்னு எனக்கு என்னன்னா, வேற இங்க யாரோ கேட்டு போறாங்க. சரி, என் அண்ணன் பொண்ணு தானே அந்த சந்தியா, அதான் என் அண்ணன் பொண்ணு சந்தியாவை எனக்கு மருமவளாம் ஆக்கின்னு ஆசைப்படுறேன். அதனால தான் இந்த முடிவு எடுத்திருக்கேன்டி. அம்மா, சந்தியாவெல்லாம் எதுவும் குறை சொல்ல முடியாது, அவ நல்ல பொண்ணுதாம்மா. அன்னைக்கு ஒரு நாள் நான் வந்து வெளியே படுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க, வெளியே படுத்திருந்த மாதிரி. அப்போ சந்தியா தான் வந்து இந்த மாதிரி, என் அண்ணி ஏன் நீங்கள் படுக்கிறீங்க, வாங்க என் ரூமில் படுங்க அப்படின்னு சொல்லி கூட்டின்னு போனாமா. அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான், இருந்தாலும் ஏன் இந்த வீட்டிலேருந்து எடுக்கிறேன்ற. என்னது, வெளியே படுக்க சொல்லியிருந்தாங்க, வெளியே படுத்த அவ ரூம்ல போய் படுத்தியா? என்னடி சொல்ற? ஐயோ, அது வேற காரணமா, அதை விடுமா. சரி, அப்பா கிட்ட இதை பத்தி பேசுனியா? அப்பா என்ன சொன்னாரு? என்னங்க கட்டி கொடுக்கறதுக்கே ஏதோ பெரிய பிரச்சனை வளர்த்தினாரு. நான் ஏதோ அப்படி இப்படி சம்மந்தம் வாங்கி கட்டின்னு வந்துட்டேன். இப்ப சந்தியாவை அங்க போய் பண்ண போறேன்னா அதுக்கு அப்பா எதுவும் சொல்ல? ரம்யா, நானே உங்க அப்பா கிட்ட உண்மையை சொல்லிட்டேன். இந்த மாதிரி என் அண்ணன் பொண்ணு தான் இந்த சந்தியா, என் அண்ணி தான் வந்து அலமேலு அப்படின்ற எல்லா உண்மையை சொல்லிட்டேன்டி நானு.
என்னம்மா சொல்ற? எல்லாம் உண்மையை சொல்லிட்டியா? ஐயோ, அப்பா என்ன சொன்னாரு? அதை ஏண்டி கேக்குற? அந்த மனுஷன் வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறாரு தெரியுமா? என்ன கோவப்படுறாரு என் மேல. ஏன் இதை என்கிட்ட இருந்து மறைச்சு, ஏன் சொல்லல? சொல்லியிருந்தா அந்த கல்யாணத்தை நிறுத்திருப்பனே, அப்படி இப்படின்னு தாம் தூம்னு குதிக்கிறாரு பாரு. பா, அவர் சமாளிக்கிறதுக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆகி போச்சு. இந்த விஷயத்தை யாரும் சொன்னா, ஏற்கனவே நான் அந்த மாதிரி ரம்யாவை கட்டி கொடுத்ததே பெரிய தப்புன்னு நினைக்கிறேன். இந்த நேரத்துல இந்த சந்தியாவை இந்த வீட்டுக்கு மருமவளை ஆக்கணும்னு நினைக்கிறியா இப்படி இப்படின்னு சொன்னாரு. நான் அதெல்லாம் என்னால முடியாதுங்க, இந்த மாதிரி சந்தியா இந்த வீட்டுக்கு மருமவளை தான் ஆக்குவேன், நான் போயிட்டு சம்மதம் வாங்கிட்டு வரேன் சொல்லிட்டு வந்துட்டேன்டி. சரிடி ரம்யா, நீ என்ன சொல்ற இதை பத்தி? ஆ? சந்தியாவை நம்ம வீட்டுக்கு மருமவளை ஆக்கலாமா? அம்மா, சந்தியா நல்ல பொண்ணுதான், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா எனக்கு அத்தையும் நினைக்கும் போது தான் இதா இருக்குது. அவங்க திரும்ப வந்து சம்மதி ஆகி திரும்ப இங்கிருந்து பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்கிட்டு இதெல்லாம் சரிப்பட்டு வருமானு தோணுதுமா எனக்கு. என்னடி நீ இப்படி இருக்கிற? அட போடி, உன்கிட்ட போய் கேட்டேன் பாரு நானு. இன்னொன்னு, இந்த இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோ. இவங்க கொஞ்சம் அப்பப்ப உங்ககிட்ட ஒரு மாதிரி கழிஞ்சு தான் நடந்துக்கிறாங்க. எனக்கு தெரியும், நீ சொல்லாம இருந்தாலும் எனக்கு புரியுது. நீ அத்தைக்கு நினைச்சு பயப்படுற சொல்றதுலாம் எனக்கு நீ என்ன சொல்ல வரேன்னு புரியுது. அதனால என்ன சொல்றேன்னா, சந்தியாவை என் வீட்டுக்கு அங்க மருமவளை ஆக்கிட்டேன்னு வச்சுக்க, இவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், புரியுதா? நம்ம பொண்ணு அங்க கட்டி கொடுத்துருக்கோம், அவங்க வீட்டு பொண்ணு இங்க இருக்கிறா, இவளை கொஞ்சம் நல்லபடியா பார்த்துப்போம் அப்படின்னு நினைப்பாங்க. அதுவும் ஒரு விஷயம் இருக்குது. அப்ப நீ சந்தியாவை அங்க மருமவளை ஆக்கி குடும்பப்படுத்த போறியா? ஆட பொடி பொடி லூசு, நான் ஏண்டி குடும்பப்படுத்த போறேன்? நான் என்ன பார்த்தா என்ன குடும்பப்படுத்துற மாதிரியே தெரியுது? நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியல? ஐயோ ஐயோ, உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சு நான் படுற பாடு இருக்குது பாரு. அதாவது இங்க நான் பொண்ணு கொடுத்துருக்கேன்னா, நீ இங்க இருக்கிறல்ல, இங்க இருந்து பொண்ணு எடுத்தனா இப்ப இவங்களும் ஒரு மாமியார், நானும் ஒரு மாமியார். அப்ப நான் அங்க எப்படி நடந்துக்கணும்? நல்லபடியா நடந்துக்கணும். நான் நல்லபடியா நடந்துக்கணும், இங்க ஒண்ணு அவங்க நல்லபடியா நடத்தணும். அதனால அவங்க மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கும், சரி நம்ம பொண்ணு அங்க இருக்கிறா, அதனால அவங்க வீட்டு பொண்ணை நல்லபடியா பார்த்துப்போம் அப்படின்னு உன்னை கொஞ்சம் எதுவும் சொல்லாம கொள்ளாம நல்லபடியா பார்த்துப்பாங்க. இது ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்று எனக்கு சந்தியாவை மருமவளை ஆக்கணுன்ற விஷயமும் இருக்குது, நல்ல பொண்ணுன்னு கூட. அதனால பல விஷயங்களை யோசிச்சு தான் அந்த முடிவு எடுத்திருக்கேன். சரியா? சரிம்மா, இதோ நீ சொல்ற புரியுது. சரி, என்ன சொன்னாங்க அத்தை? அவங்க முடிவு பண்ணி சொல்ற சொல்லியிருக்காங்க. திடீர்னு கேட்டா எப்படி புஷ்பா, நான் என்னன்னு எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு சொல்ற சொல்லியிருக்காங்க. அவங்க பேசிட்டு சொல்லுவாங்க. சரி, நான் கிளம்புறேன்னா. உங்க அப்பா வேற அங்க கோவமா இருப்பாரு. நான் அவர்கிட்ட சொல்லாம கொள்ளாம வந்துட்டேன் நான். அதனால நான் போயிட்டு என்னன்னு பாக்குறேன். சரிண்ணா, நான் அப்படியே அங்கே இரு. ஆ சரிம்மா, போயிட்டு வாம்மா.